ஒரு வழியா வந்து அத்தைக்கு நாங்கள் சேலை எடுத்துட்டோம். அப்பா வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து தனாத்தைக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா அப்பாவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை தனாத்தைக்கு சாரி எடுத்து தரணும். அதை முடிச்சுட்டு வந்து நாங்கள் விஜயா பார்ட்டிக்கு வந்து நான் சேலை எடுக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டேன். பாட்டி வந்து புது சேலையெல்லாம் கட்டவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து புது சேலை பிடிக்காது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புது சேலை எடுத்து கொடுக்குறேன். பா பாட்டியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அப்புறம் அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இப்போ வீட்டுக்கு வந்திருக்கோம். எத்தனை மணிக்கு கிளம்புறோம்னு சரியா தெரியல. ஏன்னா ரெண்டு மணிக்கு கிளம்பலான்னு நினச்சோம். ஆனால் வந்துட்டு ரெண்டு மணிக்குலாம் அந்த ஒட்டன்சத்திரம் ரோடு வந்து ரொம்ப வந்து சேஃப் அன்சேஃபாக இருக்கும்னு சொன்னாங்களா. அப்பா அதனாட்டி ஓட்ட முடியாது, டயர்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதனாட்டி காலைல ஒரு நாலு மணி அஞ்சு மணினா கூட கொஞ்சம் வெளிச்சம் வந்துடும். நம்ம நை மிட் நைட்டில் போய் ஏதாவது கார் மாட்டிக்கிச்சு என்ன பண்ணுறது? அதனால் அஞ்சு மணிக்கு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் அத்தை மாமா ஃபங்க்ஷனுக்கு வரோம்.
நான் ஒரு பக்கம் வந்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருந்தேன். கீழே சித்தப்பா, அப்பா, சஞ்சய்னா எல்லாரும் வந்து நான் சர்ப்ரைஸாக கொடுக்க போகிற ஃப்ரேமை வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க.
மேரேஜுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இனி வந்துட்டு ஒரே ஒரு சேலை மட்டும் இருக்குது, அது மட்டும் பேக் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு அந்த சேலை நான் காட்டுறேன். இனி அப்பாவுக்கும் தம்பிக்கு தம்பிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலை, நாங்கள் அங்கே போய் தூத்துக்குடி போய் எடுத்துக்கலாம்னு விட்டாச்சு. இப்போ தம்பிக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்கு மட்டும் இப்போ, ஏன்னா நம்ம எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறது தெரியல. எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துச்சுட்டா நமக்கு தான் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு வேளை எக்ஸ்ட்ரா ஸ்டே பண்ணுற மாதிரி அந்த டைம் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால ஒரு எக்ஸ்ட்ரா மட்டும் ரெண்டு டாப்ஸ் நார்மலாக இருக்கிற மாதிரி. நாலு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பலான்னு பார்த்தா மணி வந்து அஞ்சாயிடுச்சு. நல்ல தூக்கம். ஏன்னா பரவாயில்ல தூங்கிட்டே போகலாம். ஏன்னா நம்ம போகிற எட்டு மணி நேரம் இல்லை. சரி ஓகே வாங்க போகலாம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் நம்பருடா, அஞ்சாம் நம்பருடா, அஞ்சாம் நம்பருடா.
நம்மளாம் இது வந்து ஒரு சர்ப்ரைஸ்.
டேய், அது நேரத்தை வீட்டுல காமிச்சிட்டு வீடியோல.
நாங்கள் வந்து வீடெல்லாம் அது பின்னாடி நல்லா ஜம்முன்னு இருப்பார் தலைவர். ஓகே நாங்கள் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். பாண்டா வந்துட்டார்ல, வந்துட்டான்டா வந்துட்டான்டா மாயாண்டி, வந்துட்டான்டா மாயாண்டி.
வந்துட்டான்டா மாயாண்டி.
போயிட்டு வர வரைக்கும் என்கிட்ட சமாதானமா இருக்கணும்.
சமாதானம், நீ சமாதானம் பண்ற நடந்துக்கிட்டு செருப்பு.
இங்க பாரு, சாட்சிக்கு இது இருக்கு சரியா? ஒழுக்கமா என் பேச்ச கேட்டு இருக்கணும். ஓகே.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஆபாசமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க.
அவ்வளவுதான்.
சை, ஏன் இப்படி ஆபாசமா பண்ற?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்,
துணி காய போட்டுமா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். சொல்லு, சொல்லுமா, சொல்லு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டேக் எடுத்துட்ட நீ, தெரியுமா? என்னமோ பேசுற பேசுறன்ற பேர்ல போடியா.
ரொம்ப நாள் நாங்க எதிர்பார்த்த
என்னாச்சு என்னாச்சு?
Okay, next take.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டேக். ரொம்ப நேரம் நாங்கள் டிராவல் பண்ணாலும் எங்களுக்கு ரொம்பவே பசி எடுத்துருச்சு. சரி, ஒட்டன்சத்திரம் பைபாஸ் கிட்ட ஒரு ஹோட்டல் வேற இருந்துச்சா, எல்லாரும் சாப்பிட்றதுக்கெல்லாம் அமைதியாக சாப்பிட்டு வந்துருவாங்க. நாங்கள் அங்கே சரியான அலப்பறை பண்ணிட்டு இருந்தோம். அது என்னன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
முறையாக புலியும் பூனையும் ஒன்னாக உள்ளது.
டேஸ்டா இருக்கா ப்ரோ? டேய் தூக்கு.
நானும் பைல்வான் பக்கி.
ஏய் கொஞ்சம் தண்ணி ஊத்துடா, தண்ணி தேவை, ஊத்து. இரு, இரு. பாத்து பாத்து.
அதான். ஏய், ஒரு குடும்பத்தையே ரன் பண்றேன், இந்த மண்பானையை தூக்க மாட்டேன்.
ஏமா தண்ணி இல்லம்மா, அம்மா அம்மா தண்ணி இல்லம்மா, அம்மா அ, தண்ணியே இல்லம்மா.
இந்த மண்பானையும் நாங்களும் ஒண்ணு. இந்த மண்பானை இருக்குல்ல, அது அப்பா, உள்ள இருக்க தண்ணி நானு.
ம் ஓகே.
எப்படி உங்களை எல்லாத்தையும் தாகம் தீர்க்கிற அந்த மாதிரி என்னை பகச்சுக்காதீங்க, சரியா?
உடச்சிருமா? அப்புறம் அவங்க நம்மளை பக்கத்துவாங்க. நான் சொல்லிட்டா,
இரு, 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 இரு. சொல்லு.
இது எங்க அப்பா. எங்க அப்பாவே நான் எவ்வளவு அசால்ட்டா தூக்குவேன். இதை தூக்காம இருப்பான்,
டேய், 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 டேய்.
அதவே சமாளிக்கவும் இதை சமாளிக்க மாட்டேனா? ஆசனி பயில்வான்
இங்க குடு, இது நானு.
ஏன் எத்தனை? சரி,
பின்னாடி பிஜிஎம் போட்டுக்கோ. நாங்கள் தூத்துக்குடின்னு ஸ்டோரி போட்டோடனே ரோஹித் வந்து எங்களை கூப்பிட்டோம். கூப்பிட்ட மரியாதைக்கு அவனையும் போய் ஒரு எட்டு பாட்டு வந்துட்டோம். சார் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொன்னா நல்லா சுத்த வச்சிட்டாரு.
நல்லா இருக்கீங்களாம்மா?
அது என்ன நீங்களே பாருங்க.
காலைல போனா வரவே இல்லை. அப்பா வெளியே போயிருக்காங்க.
அவங்க வர சொல்லுவாங்க.
அவன் அம்பா சம்பளம் வெளியே எங்கேயோ போயிருக்கான்.
பார்த்து பார்த்து.
உடன் வரவேற்கின்ற மாதிரி நாங்களும் வந்து வந்து பார்த்துட்டோம்.
வணக்கம் நெல்லை. அதுதான் உங்களை அன்புடன் வரவேற்றிருக்கோம்.
நாங்கள் திருநெல்வேலி வந்தால் ரோஹித்னு இன்ஸ்டா என்ன சிஎஸ்
ஆமா, நாங்களும் திருநெல்
சிஎஸ்ஆர் ரோஹித்,
ரோஹித்தா
C R S Rohit, C
CSR
CRS
R S C R S Rohit, C R S Rohit.
CRS பிராண்டுங்க.
ஏய்
சிஆர்எஸ்னா சீனா இன்சில், ஆர்னா ரோஹித், எஸ்னா சங்கர். என் பேரு சி ரோஹித் சங்கர்.
சங்கர், சங்கர் ரோஹித் இல்ல சங்கர், சங்கர்.
அது வந்து
ஐயோ,
சி ரோஹித் சங்கர், அதை தான் நாங்கள் சிஆர்எஸ்ன்னு பிராண்டா மாத்திருக்கோம்.
இந்த இமேஜும் நீ வேற இமேஜும் சேர்த்து வச்சு மெர்ஜ் பண்ணி இன்ஸ்டால போஸ்ட்.
போடுங்க.
எப்படி இருந்தனா? ம், போலாமா?
ரோஹித் வீட்ல இருந்து கிளம்பணும். சரியான தூக்கம், எனக்கு கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிச்சு. நான் காலையிலே வந்து சரியாவே தூங்கலன்னு சொல்லிட்டு சின்ன தூக்கத்தை போயிடும், அதுக்குள்ளே அங்கே போயிடும்னு பார்த்தா இன்னும் போறோம் மாமா வீட்டுக்கு. எப்ப காலைல அஞ்சரைக்கு வண்டி எடுத்தோம், இன்னும் போயிட்டு இருக்கோம் மாமா வீட்டுக்கு. அவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு சலிச்சே போயிட்டாங்க. இவங்க வரமாட்டாங்க, பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சிருப்பாங்க கண்டிப்பா நேரத்துக்கு. ஏன்னா நம்ம லொக்கேஷன் அனுப்பல அவங்களுக்கு. இன்னும் எத்தனை கிலோமீட்டருமா? இன்னும் முழுசு ஆஹ் முப்பது கிலோமீட்டர் இன்னும் போகணும். பிக் பாஸ் பிக் பாஸ் அந்த மாதிரில இருக்கு. சுத்துற இடத்தவே சுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்குலாம் அப்படிதான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்னு தெரியல. இன்னும் முப்பது கிலோமீட்டர் போகணும். அதை நினைச்சா இன்னும் டென்ஷன் மண்டைக்கேது. சுத்தி முத்தி ஒரு பேக்கரி வந்து நிக்கிறோம், இன்னும் போறோம். வாழ்க்கையில இனிமேல் லாங் ட்ரிப்புன்றதே வந்து வேண்டவே வேணாம்னு எங்க அப்பா எனக்கு அப்பப்போ குத்தி காட்டிட்டு இருக்காரு. எங்க அம்மா பாப்போம், யார் பெற்ற மகளோ நீ.
ஒரு வழியா பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு நாங்கள் வந்து மணிமாமா வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி வீடு வந்து எங்களுக்கு தெரியும், ஏன்னா நாங்கள் வந்து மூணு வருஷம் ஆச்சுனால இப்போ புது வீடு மாற்றிருக்காங்களா. மணிமாமா கூப்பிட்டு லொக்கேஷன் கேட்டு ஒரு வழியா வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாட்டி வந்துட்டாங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளே கூட முழுசா நுழையல, அதுக்குள்ளேயுமே போய் பாட்டி டீ எல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க.
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? ஆ, வர வர வர.
நல்லா இருக்கேன்.
அழைச்சிட்டீங்க.
உண்டாகி கால் வலி வந்துட்டு
அதுக்கப்புறம் ராஜேஷ் மாமா தூங்கிட்டு இருந்தாரு. அவரு கீழே இருந்துச்சு அவருக்கு சரியான ஷாக்கு.
ஐயோ
கேட்கவே இல்லை.
என்னப்பா?
அம்மா வந்து பார்த்துட்டு பயந்து.
இப்பதான் வந்தோம். வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்.
சரி மணி மாமாக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்களாம் ஒளிஞ்சிட்டோம். முன்னாடி வந்தாதான் கண்டுபிடிச்சோம்னு சொல்லிட்டு இருட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சா மாமா வந்து நல்லா ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்காரு.
அப்படியே ஸ்கேன் பண்ணிருந்தேன்.
எனக்கு அதை பார்த்துட்டு சிரிப்பே அடக்க முடியல.
அவன் வந்து அப்படியே கிட்ட வர மாதிரி ஷாக் ஆகுற மாதிரி. ஆ
நான் அழுதுங்க பாரு, மூஞ்சில கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆமா அழுங்க.
எதுக்குப்பா தூங்கலையா? நீங்களாம் தூங்கிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
அதெல்லாம்.
சார்
டேய்.
வாங்க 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 வாங்க.
புது மாப்பிள்ளை நாங்க வந்தா புது மாப்பிள்ளை எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு தான் வரணும்னு ஐடியா.
ஏய்,
அதுக்குன்னு இப்படி அவசரப்பட்டு
அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள்லாம் வந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் பேசி சிரிச்சிட்டு ரொம்ப நேரம் வந்து பேசினோமா. அதை வந்து நாங்கள் வீடியோவாக எடுக்கல.
குரங்கு எரிச்சா
நான் தான் நான் தான்
நீதானா?
நான் தான்
டேய் சஞ்சய், நீயாடா?
நான் தான் அது அந்த இல்ல.
மூஞ்சி அந்த பக்கம் திரும்பி காட்டுப்பா. சாப்பிட.
இவன் யாரா? ஏய் ஏய், லைட் அடிச்சாதான் தெரியும்.
லைட் அடிச்சா கண்.
ஆ.
தெரியல. எப்படி வந்தீங்க? பயணமா நல்லா இருந்துச்சாங்க HASHINI?
பார்ட் டூ வீடியோவில் வந்து மேரேஜ் வீடியோ, ரிசப்ஷன் வீடியோ வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து என்னென்ன ஃபங்க்ஷன் நடந்துச்சு, யார் யார் வந்தாங்கன்றதை அந்த வீடியோ நாங்கள் தெளிவாக காட்டியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பார்ட் டூ வேணா பார்ட் டூன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா பாய்.